வவுனியா நெடுங்கேணி மாமடுவை பிறப்பிடமாகவும் முள்ளியவளை கணுக்கேணி மேற்கு கனடா Brampton ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட நடராசபிள்ளை வள்ளியம்மை அவர்கள் 29-4-2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான மாசிலாமணி சுந்தரம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான பொன்னையா வேலாசி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலஞ்சென்ற நடராசபிள்ளை அவர்களின் அன்பு மனைவியும், பிரபாகரன், சித்ரா, கருணாகரன், மீரா, அனுரா, திபாகரன், உதயகரன், காலஞ்சென்றவர்களான மதுரா, வசிகரன் மற்றும் தசரதன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், இந்துமதி, ராஜரட்னம், விக்னேஸ்வரன், ஸ்ரீகந்தராஜா, தாட்சாயினி, மேரிசுதா, அரவிந்தன், சிவமணி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், காலஞ்சென்றவர்களான மீனாட்சி பிள்ளை, செல்வநாயகம், விஸ்வலிங்கம், விசாலாட்சி, ரத்தினம், தியாகராஜா, திருநாவுக்கரசு ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பாரதி, அர்ஜுன், சாரங்கா, சித்ராங்கன், சங்கவி, திபூஷன், சாகித்யன், அஜேக், சுருதி, அபிஷேக், ஆகாஷ், அஸ்வின், ஆரபி, கதிர், சாணக்கியன், பீஷ்மன், சாத்வீகன், அனுஷன், ஆகிரி, துகிரி, சாணவி ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், கிரண், யோஸ்வா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பார்வைக்கு 11/5/2024 சனிக்கிழமை அன்று பிற்பகல் 5 மணி தொடக்கம் பிற்பகல் 9 மணி வரை Chapel Ridge Funeral Home and Cremation Centre Canada எனும் இடத்தில் வைக்கப்பட்டு பின்னர் அன்னாரின் இறுதிக்கிரியை 12/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் 7:30 மணி தொடக்கம் முற்பகல் 11:30 மணி வரை Chapel Ridge Funeral Home and Cremation Centre Canada என்னுமிடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் பிரபாகரன் 61411787139, மகள் சித்ரா 61444514399, மகன் கருணாகரன் 16477612499, மகள் மீரா 94770352292, மகள் அனுரா 16472894309, மருமகன் ஸ்ரீஸ்கந்தராஜா 16472062794.
மகன் திபாகரன் 16478211968. மகன் உதயகரன் 61401594516. மருமகன் அரவிந்தன் 447852842537. மருமகள் சிவமணி 16479608280. மகன் தசரதன் 60193042236.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.